ஒரு ஒரு குடும்பம் எவ்வளோ வச்சுக்கலாம், இல்லை ஒரு கூட்டு குடும்பம் எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு நிறுவனம் எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு ட்ரஸ்ட்டு எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான ட்ரஸ்ட் எவ்வளோ வச்சுக்கலாம், ஒரு கோயில் எவ்வளோ வச்சுக்கலாம் அப்படின்ற நில உச்சவரம்பு சட்டம் தான் இந்த Land Ceiling Act.
Sir, இப்போ வந்து இது எல்லா நிலங்களுக்கும் பொருந்துமா? இது வந்து கோயில் நிலம்னு சொல்கிறோம், இல்லை வந்து இது நஞ்சை நிலம், இது புஞ்சை நிலம் அப்படிலாம் சொல்கிறோம்ல, எல்லா நிலங்களுக்கும் பொருந்துங்களா?
இல்லை, இது வந்து விவசாய நிலம்னா ஒரு ஒரு கணக்கு இருக்குது. இதே விவசாயம் இல்லாத நிலங்களுக்கு வேறு வேறு கணக்கு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இண்டஸ்ட்ரீஸ், இண்டஸ்ட்ரினா ஒரு தனிநபர் இண்டஸ்ட்ரி வச்சுருக்காருன்னா அவருக்கு வேறு மாதிரியான சட்டங்கள், வேறு மாதிரியான அளவுகோல் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு ஒரு குடும்ப சொத்து அப்படின்ற கூட்டு குடும்பமாக இருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேறு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு பேருக்கு குறைவாக இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க சுமார் ஒரு பதினஞ்சு ஏக்கர் வச்சுக்கலாம். இதே ஒரு ஒரு மெம்பர் ஆட் பண்ணும்போதும் அஞ்சு அஞ்சு ஏக்கர் அவங்களுக்கு தனிநபர் அதை வச்சுக்க முடியும் அடிஷ்னலாக போனீங்கன்னா. அதுக்கப்புறம் அதுலேயும் வந்து ஒரு சீலிங் ஒரு முப்பது ஏக்கர் இந்த விவசாய நிலம்னு வச்சுக்கலாம். ஸோ இதை மாதிரி நிறைய கிளாசிஃபிகேஷன் இருக்குது.